இந்த மௌன அங்காரக விரதத்தை இருப்பதன் மூலமாக யாகம் செய்ததற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார் செவ்வாய்க்கிழமை நாளிலே நாம் அமைதியாக இருந்தாலே எல்லா பிரச்சனைகளையுமே தீர்ந்துவிடும் சொல்றார் மௌன விரதம் என்பது அந்த தவ வலிமையை கூட்டும் மௌன விரதம்னா என்ன தெரியுமா இதை பற்றி பதஞ்சலி முனிவர் தன்னுடைய யோக சூத்திரத்திலே தெளிவாகவே சொல்லி இருக்கிறார் அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா மௌன விரதம் இருப்பதின் மகத்துவம் என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போகிறோம் மௌன அங்காரக விரதம் என்று ஒரு விரதத்தை பற்றி நம்முடைய தர்மசாஸ்திரமானது வெகு சிறப்பான முறையிலேயே சொல்லி இருக்கிறது இந்த மௌன அங்காரக விரதத்தை இருப்பதன் மூலமாக யாகம் செய்ததற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்கிறார் இதை பற்றி நாம் விரிவாக காண்போம் அதற்கு முன்னதாக மௌன விரதம்னா என்ன அதை எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் புரிஞ்சுக்கணும் இல்லையா மௌன விரதம்னா நம்ம ஏதோ பேசாமல் உட்காந்துருக்குறதுன்னு நினைச்சுக்க கூடாது நான் இன்னைக்கு மௌன விரதம் சொல்லி கையே கையால் எழுதி காமிக்கிறது தண்ணி கொண்டு வான் எழுதி கொடுக்கறது எனக்கு பசிக்கிறதுன்னு எழுதி காமிக்கிறது இந்த மாதிரிலாம் செய்கிறது வந்து மௌன விரதமே கிடையாது மௌன விரதம்னா என்ன தெரியுமா இதை பற்றி பதஞ்சலி முனிவர் தன்னுடைய யோக சூத்திரத்திலே தெளிவாகவே சொல்லி இருக்கிறார் என்னன்னு சொன்னால் உடலாலும் அதாவது வாயால் இந்த வாயாலும் மனதாலும் செயலாலும் அமைதியாக இருப்பதே மௌனவிரத்தம் அப்படின்னு சொல்றார் வாயும் திறந்து பேசக்கூடாது மனமும் இங்கும் அங்கும் அலை பாய்ந்து கொண்டிருக்க கூடாது தன்னுடைய செய்கைகளின் மூலமாக கூட எதையும் காண்பிக்காமல் அமைதியாக ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நாம் இறை சிந்தனையோடு அதனை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு மனதினை ஒருமுகப்படுத்தி அமர்ந்திருப்பதே மௌன விரதம் அப்படின்னு சொல்றா இவ்வாறு மௌன விரதம் இருக்கும் பொழுதுதான் அதற்கான முழுமையான பலன் என்பது கிடைக்கும் நம்ம பெரிய அந்த ஞானிகள்லாம் பார்க்கலாம் நிறைய பேர் பார்த்தோம்னா மாதத்திலே ஒரு தினமாவது கண்டிப்பாக மௌன விரதத்தினை கடைபிடிப்பார்கள் அவ்வாறு அவர்கள் அந்த மௌன விரதத்தினை கடைபிடிப்பதன் மூலமாக தங்களுடைய அந்த தபஸ் அப்படின்னு சொல்கிறா இல்லையா அந்த தவ வலிமையை மேம்படுத்தி கொள்கிறார்கள் அந்த காலத்திலே நம்ம இந்த முனிவர்கள்லாம் தவம் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறோமே அவங்க என்ன பண்ணுவா எல்லோருடையும் பேசிண்டா எதை பற்றியும் பேசாமல் எந்த சிந்தனையும் இல்லாமல் இறைவனின் மேலே தங்களுடைய அந்த முழுமையான சிந்தனையை ஒருமுகப்படுத்தி மனதிற்குள்ளாகவே சான் பண்ணிட்டு அமைதியாக இருப்பா இல்லையா அதுதானே தவம் ஆக மௌன விரதம் என்பது அந்த தவ வலிமையை கூட்டும் அவர்களுக்குள்ளாக ஒரு தபஸ் அப்படின்னு சொல்றா இல்லையா ஒரு தேஜஸ் அப்படின்னு சொல்லுவா அந்த பலத்தினை தருவதுதான் இந்த மௌன விரதம் என்பது இதனை முறையாக கடைபிடிக்க வேண்டும் எல்லோராலையும் இந்த மாதிரி மௌன விரதம்ங்கிறது இருக்க முடியாதே சார் நாங்கள்லாம் சாமானிய மனிதர்கள் எப்பையும் பேசி பேசியே எங்களுக்கு பழகிடுச்சு நாங்களும் ஆனா இந்த மௌன விரதத்தை கடைபிடிக்கணும்னு நினைக்கிறோம் நாங்கள் எப்படி சார் பண்றதுன்னு சொன்ன உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிய அழகா நம்முடைய தர்மசாஸ்திரமே தெளிவாகவே சொல்கிறது எப்படி தெரியுமா உணவருந்தும் பொழுது கண்டிப்பாக பேசக்கூடாது அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்றது சொல்லியிருப்பா சுகேன மௌனேன போக்தவ்யம் அப்படின்னு சொல்லியிருப்பா போக்தான்னு சொன்னா உணவருந்துவன் எப்படி உணவருந்த வேண்டுமாம் மௌனமாக உணவருந்த வேண்டுமாம் அவ்வாறு மௌனமாக உணவருந்துகின்ற பட்சத்திலே அவனுடைய உடலானது எப்பொழுதுமே சுகத்தினை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்றா சுக்கேன மௌனேன போக்தவியம் அப்படின்னு சொல்றா இப்போ நம்ம சாப்பிடும்போது தான் என்ன பண்றோம் இதுல உப்பு இல்ல இதுல காரம் இல்ல இதுல புளிப்பு இல்ல இதுல எல்லாமே ஜாஸ்தியா இருக்கு இது என்ன சமையலா அப்படின்னு சொல்லி திட்டின்ண்டே சாப்பிட்டு இருக்கோம் இல்லையா இது போல் திட்டிக்கொண்டே சாப்பிடும் பொழுது அல்லது இந்த உணவினை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டே சாப்பிடும் பொழுது அது உடம்புல ஒட்டவே ஒட்டாதுன்னு சொல்லி பெரியவாள்லாம் சொல்லுவா அதனால என்ன பண்ணணும்னு சொன்னா சாப்பிடும் பொழுது கூட எந்த விதமான வெளிப்புற சிந்தனையும் இன்றியும் வெளியில் எதையோ யோசிச்சுண்டு கூட சாப்பிடக்கூடாதும்பா ஃபோனை பார்த்துண்டே சாப்பிட்றது இல்லை டிவி பார்த்துடே சாப்பிட்றது இப்படிலாம் பண்ணால் கூட உடம்புலயே ஒட்டாதுடா அப்படின்னு சொல்லுவாள் நிறைய பேர் கையில் வந் கையை வந்து இப்படி பூமியில் ஊனிண்டு கூட சாப்பிடுவா இந்த மாதிரிலாம் சாப்பிடப்படாதுன்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரம் சொல்கிறது மௌனேன போக்தவியம் சொல்லும் பொழுது நமக்கு ஒரு நாளைக்கு நம்ம மூணு வேளை சாப்பிட்றோம்னு சொன்னால் மூன்று வேளை நமக்கு விரதம் இருப்பதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது நமக்கு வந்து இந்த காலமானது ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறது அல்லவா ஆக சாதாரண மனிதர்களாகிய நாம் என்ன பண்ணலாம்னு சொன்னா குறைந்த பட்சமாக அந்த சாப்பிடுகின்ற நேரத்திலாவது இறைவனுக்கு நன்றியை செலுத்தி நான் இந்த நேரத்திலே இந்த உணவினை உட்கொள்ள நீ எனக்கு இந்த அருளை புரிந்திருக்கிறாய் இதற்கு நன்றி என்று சொல்லி அந்த முழுமையான கவனத்தோடு அழகாக அருமையா சாப்பிடணும் ஆனால் சாப்பிடும் பொழுது நிச்சயமா பேசக்கூடாது இதை நாம் நன்றாக மனதிலே நிலை நிறுத்த வேண்டும் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி உடலாலும் அதாவது வாயாலும் செயலாலும் செயல்னு சொன்னால் சார் நான் சாப்பிடும்போது கையெல்லாம் ஆட்டின்னு இருக்கே நான் செயல் தானே செயல்பட்டு கொண்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து சாப்பிடுகின்ற செயலை தவிர மற்ற செயல்களை செய்யக்கூடாது நான் மொபைல் பார்க்குறேன் டிவி பார்க்குறேன்னு பார்க்கக்கூடாது அதே மாதிரி சார் எனக்கு சாம்பார் வேணும் ரசம் வேணும்னா நான் வாயை திறந்து தானே கேட்கணும் அப்படின்னு சொன்னால் அவர் கேட்காத அளவிற்கு பரிமாறுபவர்கள் தயாராக இருக்க வேண்டும் அல்லது நமக்கு நாமே பரிமாறுண்டு சாப்பிட்றோம்னு சொன்னால் கூட எல்லாவற்றையும் முன்னதாகவே தயார் செய்து வைத்து கொண்டு அதனை சாப்பிட வேண்டும் இந்த மாதிரி முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா உங்கள் வீட்டுக்காரம்மா அழகாகவே பரிமாறுவாங்க இல்லையா இவர் சாப்பிடும்போது பேச மாட்டார் அதனால் நம்ம பார்த்து பார்த்து பரிமாறணுங்கிறத அவர்களும் சரியாகவே செய்து வருவார்கள் சரி முதல்ல ஒரு மௌன அங்காரக விரதம்ங்கிறத ஒன்று பார்த்தோம் இல்லையா இது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை நாளிலே பேசாமல் மௌன விரதம் இருந்தால் இது யாகம் செய்ததற்கான பலன் கிடைக்கும் சொல்றார் இதைத்தான் பழமொழி எப்படி சொல்லுன்னு பார்த்தோம்னா செவ்வாயோ வெறும் வாயோ அப்படின்னு சொல்லுவா செவ்வாய்க்கிழமை நாளிலே நாம் அமைதியாக இருந்தாலே எல்லா பிரச்சனைகளையுமே தீர்ந்துவிடும் சொல்றார் செவ்வாய்க்கிழமை நாளில் அனாவசியமான பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும் வதந்திகளைப் பற்றி பேசவே கூடாது எதை பற்றியுமே பேசாமல் செவ்வாய்க்கிழமை நாளிலே முழுமையான ஒரு மௌன விரதத்தினை கடைபிடிப்பவர்களுக்கு யாகம் செய்ததற்கான பலன் கிடைக்கும் சொல்றார் இதனை யார் முழுமையா அனுபவிச்சிருப்பான்னு பார்த்தோம்னா இந்த வாயை கொண்டு தொழில் செய்கிறார்கள் அல்லவா அதாவது இந்த ரியல் எஸ்டேட் ப்ரோக்கர்ஸ் கூட எடுத்துக்காமே இந்த ரியல் எஸ்டேட் பார்த்தோம்னா செவ்வாய்கிழமை நாளில் லீவ் விட்டு வச்சிருப்பா அவளுக்கு வந்து சாட்டர்டே சண்டே தான் மெயின் ஒர்க்கிங் டேவா இருக்கும் அவ எல்லாரையும் கூட்டிட்டு போய் காமிக்கணும் போகணும் வரணும்னு சொல்லி ஏனென்று சொன்னால் அவர்களுடைய தொழிலானது பிரதானமாக பேச்சு திறனை கொண்டுதான் அமைந்திருக்கும் அவர்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் ஏன் லீவ் விட்டுறான்னு சொன்னா அந்த நாளிலே அவர்கள் பேசும் பொழுது அவர்களால் வெற்றி பெற முடியாது என்பதனால்தான் ஆக நாம் நான் வந்து ஒரு ரிட்டையர்ட் பர்சன் நான் மௌன விரதத்தை முறையாக கடைபிடிக்க விரும்புகிறேன்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து வந்தாலே போரும் இந்த மௌன அங்காரக விரதமானது உங்களை அழகாகவே மோட்ச பிராப்திக்கு அழைத்து செல்லும் இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது இந்த மௌன விரதத்தினை முறையாக இருக்கும் பொழுது நமக்கும் அந்த தவ வலிமையானது கண்டிப்பாக கிடைக்கும் சர்வே சுவே சுகினோ பவந்து